நட்சத்திர கிரிக்கெட் போட்டி நடத்தியதில் முறைகேடு செய்ததாக கூறி நடிகர்கள் நாசர், விஷால், கார்த்தி, கமலஹாசன், ஐசரி கணேஷ் உள்ளிட்டோர் மீது நடிகர் வாராகி புகார் அளித்துள்ளார். சென்னை தேனாம்பேட்டை காவல் நிலையத்தில் இது தொடர்பாக அவர் அளித்துள்ள புகாரில், நடிகர் சங்க கட்டடம் கட்டுவதற்கு நிதி திரட்ட கடந்த சில மாதங்களுக்கு முன்பு திரை நட்சத்திரங்களுக்கு இடையிலான கிரிக்கெட் போட்டி நடத்தப்பட்டதாகவும், இதன் ஒளிபரப்பு உரிமத்தை விற்றதில் ஆறு கோடி ரூபாய் முறைகேடு நடந்துள்ளதாகவும் வாராகி குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் நட்சத்திர கிரிக்கெட் போட்டியை நடத்த தென்னிந்திய நடிகர் சங்க பொதுக்குழுவின் அனுமதி பெறவில்லை என்றும் தனது புகார் மனுவில் வாராகி தெரிவித்துள்ளார்.
சென்ற தமிழ்நாடு சங்க பதிவு சட்டத்தினுடைய எதிராக சுமார் ஆறு கோடி ரூபாய்க்கு மேல் கையூட்டு பெற்று சன் தொலைக்காட்சிக்கு இவர்கள் வந்து உரிமத்தை உரிமை உரிமம் வழங்கினார்கள், ஒப்புதல் வழங்கினார்கள். அந்த ஒப்புதலில் ஆறு கோடி ரூபாய் கையூட்டு பெற்றுள்ளார்கள். சங்க சட்ட விதிகளுக்கு எதிராகவும் தமிழ்நாடு சங்க சட்ட பதிவு சட்டத்தினுடைய விதிகளுக்கு எதிராகவும் செயல்பட்டதால் தேனாம்பேட்டை காவல் நிலையத்தில் ஆய்வாளரிடம் இப்புகாரினை தெரிவித்துள்ளேன்.